ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் நல்ல வளத்தோடு வாழணும், செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா ஒரு சில முறைகளை வந்து கடைபிடிக்கிறதுல தவறு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை இந்த ஒரு இடத்துல நம்ம ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னாலே போதுங்க, நம்மளுடைய வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் வராது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் அப்படின்றது வரவே வராது அப்படின்னு ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்களானது இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கும் பொழுது, அதை நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் உருவாகும். நம்பிக்கையோடு வந்து வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அந்த தீபத்தை எப்போ ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் நல்ல வளமாக மாறும். பொதுவாக எல்லாருக்குமே தங்களுடைய வீட்டில் பணமழையானது கொட்டணும், லட்ச லட்சமாக கோடி கோடியாக வருமானம் வரணும் அப்படின்ற ஆசையானது இருக்கும். இந்த ஒரு ஆசையை நம்ம நிறைவேற்றுறதுக்கு நம்மளுடைய முயற்சி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஆன்மீக ரீதியாக செய்யும் பொழுது அது கண்டிப்பாக உங்களுக்கு பயன் கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதாவது எப்படி ஒரு தீபம் ஏற்றி வைக்கும் பொழுது இருளாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் கிடைக்குதோ அதே போல தாங்க ஒருவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை அப்படின்ற இருளை நீக்கி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வெளிச்சமான விளக்கு பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன விஷயங்களை எப்படி செய்யணும் அப்படின்றத தொடர்ந்து பாருங்கள். வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தினசரி உங்களுடைய வீட்டில் வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தை உங்களுக்காக வந்து ஒதுக்கிக்கோங்க. ஸோ தினசரி கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி அந்த இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் மட்டும் போதும். இந்த உங்களுடைய வீட்டில் அந்த தீபத்தை ஏற்றி வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப பிரகாசமாக மாறிடும். அந்த இருபத்தி ரெண்டு நிமிடம் அப்படிங்கிறது எது, எந்த விளக்கை எப்படி ஏற்றணும், எங்கே ஏற்றணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய வீட்டில் இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டிற்கு பணத்தை தரக்கூடிய தீப வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வழிபாடு செய்யறதுக்கு தினமுமே காலையில் ஆறு மணிலேருந்து ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரைக்குமே உங்களுடைய வீட்டில் நீங்கள் இந்த விளக்கை ஏற்றினா போதும். பொதுவாக பெண்களை பொறுத்த வரைக்கும் பணத்தை சேமிக்கிறதுக்குரிய முக்கியமான ஒரு இடம் அப்படின்னா வீட்டில் நிறைய பேர் அவங்களுடைய சமையல் அறையில் வந்து பணத்தை சேமிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் யாருக்காவது அந்த பழக்கம் இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் நம்ம பூஜை அறையில் தீபம் ஏற்றுறதை தாண்டி வீட்டோட சமையல் அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல பழக்கம். ஆமாங்க, பூஜை அறை உங்களுக்கு இருந்தாலும் பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றினாலுமே கூட தவறு கிடையாது. காலையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சமையல் அறையில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மண் அகல் விளக்கை வைத்து காலையில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த ஒரு விளக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது சமையலறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வீட்லேயுமே கேஸ் இருக்குது. ஸோ இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து நல்ல ஒரு சேஃபான இடத்தா பார்த்து வச்சு நீங்கள் வந்து ஏற்றிக்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து வந்து செய்து பாருங்களேன். அதாவது சமைக்கிறதுக்கு முன்னாடி தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா சமையல் செய்து பாருங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் முழுமையாக வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த விளக்கை ஏற்றி வைக்க கட்டாயமாக வந்து குளிச்சு தான் இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக அவசியம் கிடையாதுங்க. ஸோ குளிச்சிருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. சொல்லப்போனால் தீட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. தீட்டு அப்படின்னு சொன்னாலே முதல்ல நம்முடைய உடல் தான் வந்து தீட்டு. ரத்தம், சதை, பிண்டம் இதெல்லாம் நிறைந்து இருக்கக்கூடிய நம்மளுடைய உடம்பை மிஞ்சிய தீட்டு இந்த உலகத்தில் வேறு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ காலையில் எழுந்த உடனே நீங்கள் பல் தேய்ச்சிட்டு கை கால் முகம் கழுவிட்டு இந்த விளக்கு வந்து ஏற்றி வச்சு அதுக்கப்புறமா உங்களுடைய சமையலை வந்து செய்து பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து சரியாக போக ஆரம்பிச்சிடும். சமையல் அறையில் இந்த விளக்கை ஏற்றி உங்களுடைய நாளைய நாளை வந்து நீங்கள் நிச்சயமாக வந்து தொடங்குங்க. லக்ஷ்மி கடாட்சியமானது பெருக ஆரம்பிக்கும். குறிப்பாக மாத விளக்கு நாட்கள் அப்படின்னு பெண்களுக்கு வரும் பொழுது ஒரு சிலரெல்லாம் இந்த விஷயங்களை வந்து செய்ய மாட்டாங்க. பூஜை அறையிலையும் அந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வைக்கலாம், தப்பு கிடையாது. வீட்டில் பூஜை அறையில் விளக்கு எரிந்தாலுமே கூட நீங்கள் சமையல் அறையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இந்த விளக்கை ஏற்றக்கூடிய முக்கியமான இடமே சமையல் அறை தான். சமையல் அறையில் இந்த விளக்கை ஏற்றுறதுனால மாத விளக்கு நாட்களில் கூட நீங்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றலாம், தப்பு கிடையாது. தாராளமாக சமையல் அறையில் இந்த விளக்கை ஏற்றலாம், எந்த த பயமும் இல்லை, எந்த தீட்டும் வந்து பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாதுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்து வீட்டோட பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வாங்க. ஸோ பிரபஞ்சத்திட்ட நம்ம வந்து வேண்டிக்கிட்டே கேட்கும் பொழுது பிரபஞ்சம் நமக்கு வந்து செய்யறதுக்கு தயாராக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் எழுந்து நம்ம வந்து வழிபாடுகள் செய்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் பூஜை அறையில் விளக்கு ஏற்றலாம், அதுவும் செய்யலாம். கூடவே பார்த்தீங்கன்னா சமையல் அறையிலையும் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றுங்க. பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கு கூட நமக்கு விதிவிலக்கு இருக்குது. ஆனால் சமையல் அறையில் ஏற்றக்கூடிய விளக்குக்கு எந்த விதமான விதிவிலக்கும் கிடையவே கிடையாது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் எது கேட்டாலும் நிச்சயமாக அது வந்து கிடைக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு வீட்டில் ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கலாமான்னாலும் கண்டிப்பாக ஏற்றலாம், தவறு கிடையாது. பூஜை அறையிலையும் நீங்கள் அதே நேரத்தில் விளக்கு ஏற்றலாம். அதே போல் அந்த நேரத்தில் சமையல் அறையிலையும் நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம், தவறு கிடையாது. இதில் முன்னாடி நான் சொல்லிட்டேன், மாத விளக்கு நாட்கள்லையும் கூட நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாம், தப்பே கிடையாது. ஆனால் பூஜை ரூமில் மட்டும்தான் நீங்கள் மாத விளக்கு நாட்களில் வந்து விளக்கு ஏற்றக்கூடாது, தவிர்த்துக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் சமையல் அறையில் தான் பூஜை அறையே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அந்த காலத்தில் வீடு அப்படின்றது அப்படி தான் இருக்கும். பூஜை அறை அப்படின்லாம் தனியாக ஒன்றுமே கிடையாது, சமையல் அறையிலேயே தான் பூஜையும் வந்து பண்ணிப்பாங்க. ஒருவேளை அந்த மாதிரி உங்களுடைய வீட்டில் இருக்குது அப்படின்னா மட்டும் அந்த தீட்டு நேரத்தில் வந்து கொஞ்சம் வந்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. மற்றபடி எல்லா நாட்களிலுமே சமையல் அறையில் நீங்கள் இந்த பூஜையை வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். அதே நேரத்தில் ஒரு நல்ல சாம்பிராணி வத்தி ஏற்றி வீட்டில் வச்சுக்கோங்க. அது இன்னும் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து பாசிட்டிவான ஒரு வைபை வந்து கொடுக்கும். இந்த தீபத்தோட இந்த சாம்பிராணி வத்தியும் நீங்கள் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும். அதாவது நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து காணாமல் போக ஆரம்பிக்கும். இன்றைய காலகட்டங்களில் குடும்ப கஷ்டம் அப்படின்றது தீரணும், பண கஷ்டம் அப்படின்றது தீரணும் அப்படின்னா இது மாதிரியான எளிமையான விஷயங்களை செய்தாலே போதும், கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறதுனால பல நன்மைகள் நடக்கும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். கடன் அதிகமாக இருக்குது, இந்த கடன் சுமையிலிருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்பு இருக்குமானா கண்டிப்பாக அந்த வாய்ப்பும் இருக்குது. நிறைய பேருடைய கஷ்டம், அதாவது குடும்ப கஷ்டம் நீங்கும். மகாலட்சுமியினுடைய அருளாசி கிடைக்கும். அவங்க வந்து நிலையாக வந்து அந்த இடத்துல வந்து தங்குவாங்க. அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு பணத்துக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. வருமானம் வந்து பெருக ஆரம்பிக்கும். தொழில் வந்து நல்லா நடக்கும். ஸோ காலையில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. ஆறு மணிலேருந்து ஆறு இருபத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் இந்த இருபத்தி ரெண்டு நிமிஷத்தை மட்டும் நீங்கள் வந்து இந்த விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வீட்லேயும் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையை வளமாக மாற்றுறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அதனால் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அது ஒன்றே போதும், எல்லாத்தையும் உங்களுக்கு மாற்றி கொடுத்துடும். ஸோ முழுமையான நம்பிக்கை உங்களுடைய மனசில் முதல்ல இருக்கணும். ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே நம்பிக்கை இருக்கணும். ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தான் அதற்குரிய பலன்களை வந்து கொடுக்கும். அதனால் இந்த மனசில் நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. இந்த மனசில் நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை வந்து செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். சொல்லப்போனால் நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளேயே நீங்கள் வித்தியாசத்தை வந்து உணர ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய ஒரு நடக்காத விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் தான் வந்து உருவாக்கணும். அந்த நம்பிக்கையோட இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை மட்டும் செய்யுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்மீகம் உதவியாக இருக்கும். இது போன்ற நல்ல மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து செய்யுங்க. நம்மளுடைய வீட்லேயும் வந்து நல்ல ஒரு வெளிச்சமானது கிடைக்கும். வறுமை அப்படின்ற அந்த இருளானது போகி நல்ல ஒரு வெளிச்சம் கிடைக்கிறதுக்கு இந்த எளிமையான ஒரு விஷயம் போதும். கண்டிப்பாக செய்யுங்க. இது மாதிரி நிறைய ஆன்மீக ரீதியான நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே இந்த பதிவில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விதமான தகவல்களையுமே மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். என்ன எளிமையான ஒரு விஷயம் தானே அப்படின்னு தோணும். ஆனால் தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அதனுடைய பலன்களையும் உங்களால் வந்து அடைய முடியும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய வீட்டில் இந்த பழக்கமானது இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் வீட்டில் யார் இதை வந்து செய்வாங்க அப்படின்னும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.